ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா உருளைக்கிழங்கு வச்சு சாம்பார் செய்யலாம். எப்படி செய்யறதை பற்றி பார்க்கலாம். உருளைக்கிழங்கு எடுத்துக்கோங்க. ரெண்டு ரெண்டாக கட் பண்ணி குக்கரில் வந்து ரெண்டு விசில் வச்சு எடுத்துக்கோங்க. இப்போ தேவையான பொருளை வந்து நம்ம பார்த்துடலாம். உடைத்த கடலை ஐம்பது கிராம், கொஞ்சம் தேங்காய், இஞ்சி கொஞ்சம் எடுத்துக்கோங்க, கருவேப்பிலை கொஞ்சம் எடுத்துக்கோங்க, பூண்டு ஒரு பத்து பல் பூண்டு எடுத்துக்கோங்க, தக்காளி ஒரு மூணு தக்காளி எடுத்துக்கோங்க, நேர் நேராக கட் பண்ணி வச்சுக்கோங்க. வெங்காயம் வந்து ரெண்டு வெங்காயம் எடுத்துக்கோங்க, ரெண்டு நேர் நேராக கட் பண்ணி வச்சுக்கோங்க. பச்சை மிளகா வந்து நாலு எடுத்துக்கோங்க. இப்போ எல்லாத்தையுமே மிக்சி ஜாரில் போட்டு நல்லா அரைச்சி எடுத்துக்கோங்க. கொஞ்சமாக தண்ணி ஊற்றி தக்காளியும் அரைச்சிக்கோங்க. இப்போ வந்து அரைச்சாச்சு. இப்போ வந்து ஒரு பேன் வச்சுக்கோங்க. மூணு டீஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. கடுகு ஒரு டீஸ்பூன் போட்டுக்கோங்க. பட்டை கிராம்பு கொஞ்சம் போட்டுக்கோங்க. பச்சை மிளகாய் வந்து ரெண்டு ரெண்டாக கீறி போட்டுக்கோங்க. இப்போ நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. கட் பண்ணி வச்ச வெங்காயத்தை வந்து போட்டுக்கோங்க. இப்போ நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இப்போ வந்து கருவேப்பிலை போட்டுக்கோங்க. சிவந்த நிறம் வர வரைக்கும் நல்லா வதக்கிக்கோங்க. இப்போ அரைச்சி வச்சதை வந்து ஊற்றிக்கலாம். கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நல்லா கலக்கி விட்டுக்கோங்க. இப்போ அரை டீஸ்பூன் உப்பு போட்டுக்கோங்க. நல்லா கொதிக்க வச்சுக்கோங்க. மஞ்சத்தூள் ஒரு டீஸ்பூன் போட்டுக்கோங்க. கரம் மசாலா ஒரு டீஸ்பூன் போட்டுக்கோங்க. இப்போ பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா கொதிக்க வச்சுக்கோங்க. இப்போ வந்து உருளைக்கிழங்கை வந்து நல்லா கையால் நல்லா ந நசுக்கி போட்டுக்கோங்க. எல்லா உருளைக்கிழங்கையுமே இந்த மாதிரி நசுக்கி போட்டுக்கோங்க.
இப்போ நல்லா கொதிக்க வச்சுக்கோங்க. இந்த சாம்பார் வந்து தோசை, இட்லி, சப்பாத்தி, சாப்பாடுக்கு எதுக்கு வேணாலும் ஊற்றி சாப்பிட்டிங்கன்னா ரொம்ப ருசியாக ருசியாக இருக்கும். இந்த சாம்பார் வந்து வீட்டில் அடிக்கடி செஞ்சு சாப்பிடுங்க, ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ லாஸ்ட்டாக வந்து கொத்தமல்லியை வந்து கட் பண்ணி போட்டுக்கலாம். இப்போ நல்லா ஒன்று போல் கிண்டி விட்டுக்கலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், உருளைக்கிழங்கு சாம்பார் ரெடி ஆயிடுச்சு. இதே மெத்தேடில் நீங்களும் வீட்டில் செஞ்சு பாருங்கள். இப்போ வந்து இட்லி ஊற்றிக்கலாம். இதே அளவு பொருட்களை வச்சு நீங்களும் வீட்டில் அடிக்கடி செஞ்சு சாப்பிடுங்க, ரொம்ப ருசியாக இருக்கும். இட்லிக்கு, சப்பாத்திக்கு, தோசைக்கு எல்லாத்துக்குமே இந்த சாம்பார் நல்லாயிருக்கும். நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you for the வாட்சிங்.